எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Sir, Delhi
Delhi பயணம் எதற்காக? இந்த மாதிரியான சந்திப்புலாம் இருந்துச்சு.
மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷா அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசிவிட்டு வருகிறேன்.
சார், இந்த சந்திப்புல அரசியல் பேசப்பட்டதா?
Chennai யில மழை
அரசு உங்களோட நகர்வு என்ன மாதிரி இருக்கும் சார்?
நகர்வு என்ன
தேவைப்படும் போது மாண்புமிகு அமைச்சரிடம் அரசியல் பேசுவேன்.
சார், இப்போ சார் தமிழகம் முழுவதும் மழை பெய்திருக்கு, முக்கியமா Chennai யில மழை பெய்திருக்கு.
சார், Chennai யில மழை வெள்ளம்
திமுக அரசு தொடர்ந்து 80% 90% வேலைகள் முடிந்ததுன்னு சொன்னா நிறைய இடங்களே தற்போது மழைநீர் தேங்கி தான் இருக்கு. இதை குறித்து உங்க கருத்து?
பல்வேறு மாநிலங்கள் 80% மழைநீர் வடிகால் முடிவுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனால் நிறைய இடத்துல வந்து மழைநீர் தேங்கி இருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய காலத்தில் மழை பெய்தவுடனே உடனுக்குடன் அதனை சீர்திருத்தம் பண்ணுகின்ற பணியில் ஈடுபடுவார்கள். உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணமும் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இப்பொழுது இருக்கின்ற திமுக அரசு அதில் சுணக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது.
கூட்டணி செல்லக்கூடிய
தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அரசியல் சூழ்நிலைகளை பற்றி மாண்புமிகு அமைச்சர் திரு அமித்ஷாவிடம் விவாதித்து வந்திருக்கிறேன்.
செங்கோட்டையன் தவெக போயிருக்காரு.
செங்கோட்டையன் தொடர்பா பேசுனீங்களா? என்ன சொல்லியிருந்தாங்க?
அது எப்போ போயிட்டாரு?
சார், இங்க.
இல்ல சார், இல்ல சார், தவெக ஜாயின் பண்ணது சரி சார், ஓகே.
லேட்டா கேட்குறீங்க, லேட்டா கேட்குறீங்க.
சார், செங்கோட்டையன் தொடர்பா பேசப்பட்டுச்சா அந்த கூட்டத்தில்?
வாங்க வாங்க, தேவையில்லை.